எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாங்கல்யத்துடன் இதை கோர்த்து கொள்ளுங்கள், யாரிடமும் சொல்லாதீர்கள், வீட்டில் உங்கள் ராஜ்யம்தான், கணவர் உங்கள் பேச்சை மீற மாட்டார், உங்களையே சுற்றி சுற்றி வருவார், மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். மாங்கல்யம் அப்படின்னாலே எல்லாரும் வாழ்த்தி திருமணத்தில் எல்லோருடைய வாழ்த்துக்களையும் பெற்று அந்த மாங்கல்யத்தை நம்ம கணவர்கள் நம்ம மனைவிக்கு கட்டுறது உண்டு. அந்த மாங்கல்யத்தை சில பேர் ஒரு வேண்டுதல் வச்சேன், என் கணவருக்கு உயிருக்கே ஆபத்து வந்தது, அதனால் நான் மாங்கல்யத்தை உண்டியலில் செலுத்துகிறேன், நான் வேண்டிக்கிட்டேன் அப்படின்ட்டு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறது உண்டு. இந்த மாதிரி நான் அப்போ வேண்டிக்கிட்டோமா இருந்த இதில் இப்போ நான் போடலாமா, இல்லை நான் போடாமல் அதுக்கு பதில் வேறு ஏதாவது நான் தங்கம் போடலாமா, அதுக்கு பதில் நான் பணமாக போட்டுடலாமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பீங்க. இன்னொரு விஷயமும் கேட்பீங்க, என்னென்னா நான் வந்து சுமங்கலியாக இருக்கிறேன், நான் போய் மொட்டை அடிச்சுக்கலாமா, நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன், அந்த நேரம் என் கணவர் பொழைச்சா போதும், என் பிள்ளைங்க பொழைச்சா போதும்னு அந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிட்டேன். ஆனால் இப்போ வந்து ஒரு சிலர் அந்த மாதிரி செய்யக்கூடாது, ஏன்னா ஒரு நம்ம வேண்டுதலை வெளியில் சொல்கிறதோட தானங்க தெரியுது. எப்பவுமே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, உங்களுடைய வேண்டுதல் பழிச்சாலும் நான் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி நான் செலுத்தணும், இந்த மாதிரி விஷயத்த நான் பண்ணணும்னு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்கள் உறவினராக இருந்தாலும் உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் தயவு செய்து இந்த வேண்டுதலை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அவங்களுக்கான ஒரு இதை சொல்லுவாங்க, அது செய்யக்கூடாது, மொட்டை அடிக்கக்கூடாது, முடி காணிக்க குடிக்கக்கூடாது, சுமங்கலி பெண்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லி நம்ம மனசை கலைக்க பார்ப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்காதீங்க. நீங்கள் செஞ்சுட்டு வந்துருங்க. மாங்கல்யம் போடுறதும் தவறு கிடையாது, வேற மாங்கல்யம் வாங்கி போட்டுக்கலாம். அதே மாதிரி தெய்வத்துக்கு நம்ம காணிக்கை வச்சிட்டோம்னா அந்த காணிக்கையை எடுத்துகிட்டு போய் செலுத்திடணும். அடுத்தது முடி காணிக்கை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த முடி காணிக்கையை நம்ம செலுத்திடணும். சரி, இது ரெண்டு விஷயத்துக்கான இது நான் உங்களுக்கு இதில் சொல்லிட்டேன். அடுத்தது மாங்கல்யத்துடன் இதை கோர்த்துக்கோங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து இந்த கருகமணி செட் ஆகிடும். கருகமணின்னா பவழம், பவழத்திலே கரும் பழ பவழம் கூட இருக்கும், இல்லைன்னா அது வேண்டாம், சிகப்பு பவழமணின்னு கேளுங்க. கடைகளில், தங்க நகை கடைகளில் சிவப்பு பவழமணி அப்படின்னு கேளுங்க. அது சில பேர் வெள்ளி கட்டி கூட இந்த பக்கமும் அந்த பக்கமும் வெள்ளியால் அழகாக மூடி கொடுப்பாங்க. ஓட்டையில் மட்டும் மாங்கல்யத்தை உள்ளே அந்த கயிறை உள்ளே போடுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ம செயின் கூட மஞ்சள் கயிறு போடுறதா அதை கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களுடைய சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் தொங்க தொங்க தாலி கட்டுறதுனால தான் என் கணவர் என்னையே சுற்றி சுற்றி வருகிறார் அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது நான் இப்போ சொல்ல வர்றது உங்களுக்கு. இந்த சிகப்பு பவழத்தை நீங்கள் மாங்கல்யத்து கூட கோர்த்துக்குனீங்கன்னா உங்களுக்கு அதீத ஒரு ஒற்றுமை, அதீத செல்வ வளம். நம்ம மாங்கல்யத்துலேருந்து தான் நம்ம கணவருக்கும் ஒரு அதீத ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, மனைவியோட அவங்க வந்த நேரம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்ம இந்த மாதிரி சூட்சமங்கள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் வெளில சொல்லக்கூடாது. நான் இதை போட்டேன், இதனால தான் நான் நல்லா இருக்கிறேன்ற விஷயத்தை தயவு செய்து, நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா, அம்மாவே ஆனாலும் இந்த விஷயத்தை கொஞ்சம் மறைச்சி வைங்க, இதை நான் பண்ணிக்கிறேன். அவங்க பார்த்துட்டு கேட்கும் போது வேணால் சொல்லிக்கலாம். அதே மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நான் வேண்டுதல் வச்சுருக்கேன், இந்த வேண்டுதலுக்காக இதை நான் செலுத்தியே ஆகணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த சிகப்பு பவழம் இருக்கு இல்லைங்களா, அந்த சிகப்பு பவழத்துக்கு என்ன ஒரு ஒற்றுமை, எவ்வளோ ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்போடு நம்ம குடும்பம் மேல் நோக்கி செல்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த சிகப்பு பவழம் அப்படியே கூட வாங்குங்க, வெள்ளி கட்டணும் கூட அவசியம் இல்லை, கோல்டு கட்டணும் கூட அவசியம் இல்லை, அப்படியே கொத்துக்கோங்க மாங்கல்யத்தில். இந்த சிகப்பு பவழமாகப்பட்டது அவ்வளோ ஒரு அந்த அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணி நம்மளுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். ரொம்ப விலை மலிவா, ரொம்பலாம் அதுக்காக விலை மலிவுன்னு டூப்ளிகேட் வாங்கி போட்டுறக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினலாக பார்த்து ஒரு மணி, ஃபஸ்ட்டு ஒரு மணி வாங்கி கோருங்க, ஒரு பவழம். அடுத்த ரெண்டாவது பழம் கோக்கலாம், மூணு பவழம் கோக்கலாம் நம்ம மாங்கல்யத்தில். அதில் உருக்களோடு சேர்த்து நீங்கள் என்ன வேணாலும் வாழை வாழை சீப்புன்றது கோக்கணும், மங்களலட்சுமி பொட்டுன்றது இருக்கணும், காசு என்பது இருக்கணும். இதெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம அந்த மாங்கல்யத்துக்கு கட்டுப்படுவாங்க அப்படின்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து உண்மைங்க. அதெல்லாம் அவங்க அதை செய்கிற அந்த மாங்கல்யத்துக்கு செய்கிற பூஜையாகட்டும், அந்த மாங்கல்யத்துக்கு வைக்கிற குங்குமமாகட்டும், கணவர் நம்மளை சுற்றி சுற்றியே வருவார், நம் பேச்சை கேட்பார். என்னென்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அது எல்லாமே ஆமாம் என்ற சொல்லுக்கு மறு சொல்லு சொல்ல மாட்டார். இதை நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.